Good morning. காலையில் டைமு சும்மா வந்து பார்த்தேன், மாடியில் செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குங்களா சவுண்டு?
இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான். காலையிலேயே பார்த்தீங்கன்னா புட்டும் செருபயறு கறியும் தான். இன்றைக்கி மெனு வந்துட்டு செட் பண்ணது என்னோடய ஹஸ்பண்ட். ஸோ குக்கிங்கும் அவர் தான். கிட்ஸ் இருக்கிறதுனால கிட்ஸை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. குக்கிங் அவர் எடுத்துட்டாரு. செருபயிறு கறியும் பட்டாணி கறியும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரெசிபி. கண்டிப்பாக நான் ஒரு நாள் போடுறேன், இப்போ முடியல. செருபயிறு வந்துட்டு பச்சை பயிர் வேக வச்சு வச்சாச்சு. புட்டு பொடி ஒரு செட் ஆஃப் போயிட்டுருக்கு. எங்கள் ரெண்டு பேருக்கு தானே கரெக்டாக இருக்கும், பையன் நான். ஸோ கரெக்டாக இருக்கும். இது துருவி வச்ச தேங்காய் எல்லாமே ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப்பு தான் நான் பண்ணேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நான் தான் அரைச்சிருக்கேன். என்ன ஒன்றுனா நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் அரைப்போம். ஷாப்லலாம் வாங்குறது கிடையாது. மேக்ஸிமம் வீட்டில் செய்கிறது தான் பார்ப்போம். அதே போல் ரெஸ்டாரண்ட் ஃபுட்டு கூட மேக்ஸிமம் நாங்கள் அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஏதாவது ஸ்பெஷல்னால் மட்டும்தான் அவுட் சைட் ஃபுட்டே எடுப்போம். மற்றபடி எல்லாமே ஹோம் மேக் தான். காலையிலே வேக வேகமாக வேலை நடக்குது. காரணம் என்னென்னா இன்றைக்கி வெளியில் போகலாம், ஏன்னா சம்மர் வெக்கேஷன் இருக்குது இல்லையா, பையனை கூட்டிகிட்டு எங்கேயாவது போகலான்னுட்டு டிசைட் பண்ணியிருக்கோம். ஆனால் எங்கே போவோம்னு தெரியல. வெயிலை பொறுத்து தான் முடிவு பண்ணணும். வெயில் ரொம்ப இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணலாம், இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணணும். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு எந்த இடம் போகலான்னுட்டு தான் ஒரு பெரிய டிஸ்கஷன் இருக்குது. பார்க்கு போகலாமா பீச் போகலாமான்னு சொல்லிட்டு பசங்க என்ஜாய் பண்ணணும், அதுக்கு தான் மெயினாக. பாருங்கள், செருபயிறு கறி ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பெல்லாம் போட்டாச்சு ஆல்ரெடி. இனி பப்படம் மட்டும்தான் காய்ச்சணும். புட்டும் ரெடியாக இருக்குது, டீயும் இருக்குது. என் ஹஸ்பண்ட்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் டீ குடிக்க மாட்டேங்கிறாங்க, ஆனால் ஃபுட்டுக்கு எடுக்கிறாங்க. அது கேரளா ஸ்டைல் போல் இருக்குது. புட்டு இதான் லாஸ்ட் ஒன்று ரெடி ஆயிருச்சு. எப்படி இருக்குது சொல்லுங்கள். எங்கள் வீட்டு காலையில் டிஃபனு கூடவே சாயும் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. வெயில் இல்லை. வெயில் இருந்தாங்கன்னா இன்றைக்கி பீச்சை செலக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். வெயில் இல்லைன்ற ஒரே ரீசனுக்காக பீச்சை செலக்ட் பண்ணிட்டோம். பையன் கொஞ்சம் மண்ணில் நடப்பாருங்களா, பாப்பாவும் என்ஜாய் பண்ணுவாங்களா, அதனால தான் நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு பீச்சை செலக்ட் பண்ணிட்டு போயிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா பீச் ஓப்பனாக இருக்கா இல்லையான்னு தெரியல. கண்ணு கெட்டின தூரத்தில் ஆளுங்களே இல்லை. நம்ம ஏதோ க்ளோஸ் பண்ணி வச்சிட்டாங்க போல இருக்குது, தெரியாமல் வந்துட்டோமோ என்னவோன்னு சொல்லிட்டு நாங்கள் நின்றுட்டுருந்தோம். அப்புறம் பார்த்தா நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு 12, 12:30 இருக்கும். இப்போ தான் வந்து எல்லாருமே வந்துட்டு பாருங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்களா. இதை பார்த்ததுக்கப்புறம் ஓகே பீச் ஓப்பன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் போகலான்னுட்டு. இதில் என்ன பியூட்டினா நாங்கள் போய் கொஞ்ச நேரத்தில் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஒரு 1 ஹவர் கூட இல்லை, வந்துட்டோம். பீச்சு நல்லா இருக்குது, அவ்வளோவா க்ரௌடு இல்லை, ஆனால் நல்லா இருந்துச்சு. போக போக தான் வர ஆரம்பிச்சுது க்ரௌடு.
பையன் நல்லா என்ஜாய் பண்ணார். இன்கேஸ் வெயிலாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேப்பெல்லாம் போட்டுட்டேன். வேண்டாம் எழுந்திரிமா. இப்போ மணி கரெக்டாக 1:05. வா எழுந்திரி. வேண்டாம்மா. நான் நடக்க முடியாமல் நடந்துகிட்ருக்கேன். ஏன்னா பசங்களுடைய இன்னும் ஒரு 2 செட்டு ட்ரெஸ்ஸு, அவங்க பாப்பாவோட டைப்பரு, பையனுக்கு வாட்டர் பாட்டில், பாப்பாவுக்கு வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸு, ஒரு பெரிய லக்கேஜை நான் தூக்கிட்டு வரேன்னா அந்த மண்ணில் நடக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஹஸ்பண்ட் வந்து பாப்பா வாங்கிக்கிட்டாங்க. மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்களா. அங்கே இருக்க போலீஸ் அண்ணாலாம் வந்துட்டு விசில் அடித்து ஏறுங்க, இனிமேல் தண்ணியில் விளையாடக்கூடாது அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ நாங்களும் கிளம்பிட்டோம். சாரல் போட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நாங்கள் சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஏன்னா பாப்பா இருக்காங்க இல்லையா, சளி பிடிச்சிருச்சுன்னா அது ஒரு 1.5 மாதம் நமக்கு ஒரு தவா மாதிரி போகும். வேக்சின் இருக்குது நெக்ஸ்ட் மந்த்து. அதனால் நாள் சரியில்லைன்னு நினைக்கிறேன். என்னைக்கா ஒரு நாள் தான் வெளியில் போகணும்னு டிசைட் பண்ணுவோம். அன்றைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நடந்துடும். இது ஏதோ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த ப்ராசஸ். அதுவும் இல்லாமல் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். அங்கே பாருங்கள் கொடை தெரியுதுங்களா? என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க பாரு கொடை போட்டிருக்காங்கன்னுட்டு. நாங்களும் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இது எப்போத்துலேருந்து இருக்குன்னு தெரியல. ஸோ சாரல் போடுது, நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த மண்ணில் நடந்து போகிறது எனக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஏன்னா எனக்கு லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ஸோ அப்போ மட்டும்தான் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது, வெயிட் லாஸ் பண்ணியே ஆகணும். என்னோடய பையன் தான் பாவம். ஏன்னா என்ஜாய் பண்ணலை. அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் கூட இல்லை, உடனே சாரல் போடவும் கூட்டிகிட்டு வந்தோமா. பையன் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டாரு விளையாட முடியாமல்.
ரித்து வேண்டாம், பாய். நோ வேண்டாம், அச்சு வேண்டாம் പറഞ്ഞു. ஓ ஆ நோ.
இங்கே பாருங்கள், என்னோடய ஹஸ்பண்ட் நீங்கள் வந்தால் வாங்க வராக்கத்தி போங்கன்னு சொல்லிட்டு அவர் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. பையன் அங்கே விளையாடணும்னு சொல்லி நின்றுட்டாங்க. பையனை கூட்டிகிட்டு நான் வரேன்.
குதிரை பாருங்க, குதிரை பாருமா.
ஃபுட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல. நாங்கள் 4 பேர் ஷேர் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே ரொம்ப க்ரௌடாக இருந்ததா. அப்போ தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இதான் சுந்தரி அக்கா கடை பார்த்துக்கோன்னுட்டு. செம்ம க்ரௌடு. அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியில் நல்லா மழை பெஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், அந்த சுந்தரி அக்கா கடை சொன்னேன் இல்லையா, அங்கே எவ்வளோ க்ரௌடு. அதுவும் இல்லாமல் பார்சலெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஃப்ரண்ட்டில் எவ்வளோ, பின்னாடி அவ்வளோ. அப்பா, நல்ல பிஸ்னஸ் அவங்களுக்கு. ஒரு வழியாக நாங்கள் கிளம்பிட்டோம்.
என்னது?